அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு ஜனவரி மாதத்தின் 24ஆம் தேதி, தை மாதத்தின் 11ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. தை மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே வந்து தனி சிறப்பு வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாங்க. அதுவும் தை வெள்ளி அப்படிங்கிறது மிக மிக சக்தி வாய்ந்த நாள், சிறப்பு வாய்ந்த நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். வெள்ளிக்கிழமைங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டுக்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு நாளாக இருக்கிறதுனால இந்த நாளில் நம்ம நினச்சது நடக்கிறதுக்கும் பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி நம்ம வீட்டில் தாராளமாக பணம் புரள்வதற்கும் கடன் பிரச்சனை தீர்வதற்கும் கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கிறதற்கும் குழந்தைங்க நல்லா படிப்பதற்கும் சொல் பேச்சு கேட்டு நடப்பதற்கும் சொந்த வீடு அமைவதற்கும் ஒரு குறிப்பிட்ட தீபம் ஏற்றினா போதும் அற்புதமான பலன் கிடைக்கும் என்பது குறித்து காலையில் ஒரு பதிவில் வந்து கொடுத்துருக்குறேங்க. ஒருவேளை இந்த வாரம் வெள்ளிக்கிழமை நான் சொன்ன மாதிரி உங்களால் தீபம் ஏற்ற முடியல அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமையும் தாராளமாக இந்த தீபத்தை வந்து ஏற்றலாம். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நமக்கு தை வெள்ளிங்கிறத தாண்டி ரெண்டு சிறப்புகள் அதிகமாகவே சேர்ந்துருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெள்ளிக்கிழமைங்கிறது சுக்கிர பகவான் வழிபாட்டுக்கும் உரிய ஒரு நாள்னு சொன்னேன் இல்லையா? சுக்கிர பகவானுக்கு உரிய எண்ணான 24 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இன்றைய ஜனவரி 24 அப்படிங்கிற தேதியில் வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. அதே போல் இன்று மாலை 6:23 மேலே நமக்கு தை மாதத்திற்குண்டான தேய்பிறை ஏகாதசி திதியானதும் பிறக்க இருக்குது. இது எல்லாம் சேர்ந்து இருக்கிறதுனால இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன மெத்தடை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிச்சயமாக வீட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த பண கஷ்டமும் தீரும். நல்லா வந்து பணப்புழக்கம் ஏற்பட்டுட்டே இருக்கும். பர்ஸில் வந்து பணம் இல்லைங்காத ஒரு நிலை வந்து இருக்கும். பணம் நிரம்பி வழியும் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். சரி, இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பண தேவை இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஒருவேளை கணவர் தான் சம்பாதிக்கிறாரு, அவருக்கு தான் வருமானம் வருது, ஆனால் அவருக்கு வந்து இன்னும் வருமானம் அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக மனைவியாகிய நாங்கள் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். அதில் எந்த தவறும் கிடையாது. ஒரு சின்ன விஷயம் வந்து இருக்கும், அதை வந்துட்டு நீங்கள் இந்த வீடியோ பார்க்க பார்க்கவே வந்து புரிஞ்சுக்குவீங்க. அடுத்து இந்த பரிகாரம் செய்யறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம், எந்த தவறும் கிடையாது.
அதே போல் இப்போ நீங்கள் உங்களுடைய வீட்டிலே இல்லை, சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கீங்க, அம்மாவுடைய வீட்டில் இருக்கீங்க, அங்கேருந்து செய்யலாமான்னு கேட்டாலும் அங்கேருந்தும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெள்ளிக்கிழமை நாள்னாவே சுக்கிர ஹோரைங்கிறது வந்து பெஸ்ட்டான டைமுன்னு வந்துட்டு சொல்லலாம். சுக்கிர ஹோரைங்கிறது காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரங்களில் வரும். இப்போ காலையில் 6 to 7ங்கிற டைம் வந்து முடிஞ்சிருக்கும். நீங்கள் முடிஞ்சால் இன்றைக்கி மதியம் 1 to 2 பண்ணுங்கள், இல்லைன்னா இரவு 8 to 9 பண்ணுங்கள். இப்படி நேரமே ஃபாலோ பண்ண முடியலன்னு நினைக்கிறவங்க மாலை 5 மணியிலிருந்து இரவு 8 மணிக்கிடையே உள்ள நேரத்தை பயன்படுத்தி இந்த பரிகாரத்தை செய்யலாம். இல்லைனாலும் பரவாயில்ல, ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து இன்று இரவு 12 மணிக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். ராகு காலம்ங்கிறது காலையில் 10:30 to 12, அது முடிஞ்சிருக்கும். யமகண்டம்ங்கிறது மதியம் 3 மணியிலிருந்து 4:30 மணி வரைக்கும் இருக்குது. அந்த நேரத்தை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து தேவைப்படுது. அது வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. அடுத்தது இதில் எழுதுவதற்கு நமக்கு ரெட் கலர் அல்லது க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. அதையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இந்த பரிகாரத்தை நம்ம எதுக்காக செய்கிறோம்? பண வரவு அதிகரிக்கணும், வீட்டில் எப்போதுமே பணம் நிரம்பி வழியணும் அப்படிங்கிறதுக்காக தானே செய்கிறோம். அதனால் 1 ரூபா காயின் வந்து எடுத்துக்கோங்க. இந்த 1 ரூபாய்ங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப உரிய ஒரு நாணயமாக கருதப்படுது. மேலும் இந்த ஒன்று தான் 10ஆ 100ஆ 1000மா லட்சமாக கோடியாக வந்து மாறப்போகுது. இது வந்து எடுத்துக்கோங்க. பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இதை தண்ணீரில் கழுவிட்டு நல்ல ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது ஒரே ஒரு ஏலக்காய் வந்து தேவைப்படுது. இந்த ஏலக்காய் அப்படிங்கிறது நல்ல ஒரு பணவசிய சக்தி கொண்ட ஒரு பொருளாக கருதப்படுது. மேலும் மகாலட்சுமி தாயாருக்கும் பெருமாளுக்கும் உரிய ஒரு பொருளாகவும் கருதப்படுது. விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி நல்ல ஏலக்காயாக நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. ஈஸ்ட் ஃபேஸ் பண்ண மாதிரியோ இல்லை நார்த்தை ஃபேஸ் பண்ண மாதிரியோ உட்காந்துக்கோங்க. அதாவது கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரியோ அல்லது வடக்கு பக்கம் பார்த்த மாதிரியோ உட்காந்துக்கோங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மூச்சை நல்லா ஆழமாக ஒரு 3 முறை 5 முறை வந்து இழுத்து விடுங்க. இதன் மூலமாக நல்ல ஒரு ரிலாக்ஸேஷனை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அதன் பிறகு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்போ நம்ம ஒரு பேப்பர் எடுத்தோம் இல்லையா, இந்த பேப்பரை உங்கள் முன்னாடி வச்சுக்கோங்க. அந்த பேனாவையும் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து பவர்ஃபுல்லான ரூன் சிம்பல் அப்படின்னு வந்து சொல்லலாம். மணி அட்ராக்ஷனுக்கு இந்த சிம்பலை பயன்படுத்தும் போது அற்புதமான பணவரவு ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதுக்கு பேர் வந்து ஃபெகு சிம்பல் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவோம். இந்த சிம்பலை தான் நாம் இன்றைக்கி பயன்படுத்த போகிறோம். இது குறித்து ஏற்கனவே நிறைய பதிவுகளில் நம்ம பார்த்துருக்குறோங்க. நிறைய பேர்த்துக்கு வந்து இது மறந்துருக்கலாம். புதிதாகவும் நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்கிறதுனால இந்த சிம்பலை சொல்லும்போது நீங்கள் எல்லாருமே யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக தான் இது வந்து நான் சொல்கிறேன். இது போல் நிறைய சிம்பிள்ஸ் வந்து நம்மளுடைய சேனலில் வந்து போட்டிருக்கிறேன். டைம் கிடைக்கும்போது பாருங்கள். இப்போ இதை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த பேப்பரில் போடுங்க. இதை சாதாரணமாக போடுறதை காட்டிலும் ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து வரைஞ்சிட்டு அதுக்குள்ளே வந்து இந்த சிம்பிளை போடுங்க. அதாவது கேப் இல்லாத ஒரு முழு வட்டம் வரைஞ்சிட்டு அதுக்குள்ளே இந்த சிம்பிளை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க.
அடுத்ததாக இந்த ஏலக்காய் இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த ஏலக்காயிலையும் இதே சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. ஒரு பக்கம் வந்து இந்த சிம்பிளும் மறுபக்கம் திருப்பி 24ங்கிற சுக்கிர பகவானுக்கு உரிய இந்த நம்பரை வந்துட்டு எழுதிக்கோங்க. சாதாரணமாகவே வெள்ளிக்கிழமை நாளில் இந்த சிம்பிளை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு உடனடி பலன் வந்து கிடச்சிரும். அதுவும் இன்றைக்கி 24ங்கிற எண்ணும் இந்த தேதியில் இருக்கிறதுனால சீக்கிரமாகவே நமக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். அதனால் ஏலக்காயினுடைய ஒரு புறம் இந்த 24ங்கிற நம்பரையும் மறுபுறம் அந்த சிம்பிளையும் வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்தது இந்த 1 ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. இதுலேயும் வந்துட்டு இதே சிம்பிளே வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. மொத்தம் 3 இடத்துல இந்த சிம்பிள் இருக்கணும். அந்த பேப்பரில் 1 ரூபாய் நாணயத்தில் இந்த ஏலக்காயில் 3லேயுமே இந்த சிம்பிள் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்ததை இதை வந்து நம்ம எனர்ஜைஸ் பண்ணணும். எனர்ஜைஸ் பண்ணுறதுக்கு நம்மளுடைய 2 உள்ளங்கையும் நல்லா பரபரன்னு தேய்ச்சிக்கணும். அதன் பிறகு உங்களுடைய இடது கையினுடைய சுக்கரமேட்டு பகுதி, அதாவது கட்டைவிரலுக்கு கீழே உள்ள பகுதியில் இந்த பேப்பரை வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ இந்த பேப்பருக்கு மேலே அந்த 1 ரூபாய் நாணயம் அது கூட சேர்த்து அந்த ஏலக்காய் ரெண்டையுமே வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ வலது கையினுடைய சுக்கரமேட்டு பகுதியை வச்சு இதை மூடிக்கோங்க. இப்போ கண்களை மூடி உங்களை தேடி பணம் வர மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். பர்ஸில் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும், பீரோவில் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும், பேங்க்கில் உங்கள் பேரில் நிறைய பணம் டெபாசிட் ஆகிற மாதிரியும் நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். இப்படி கற்பனை பண்ணுறதுக்கு உங்களுக்கு முடியல, மனசு வந்து ஒருநிலைப்படலை அப்படிங்கும்போது I am a money magnet அப்படின்னு சொல்லுங்கள். இல்லைன்னா என்னிடம் பணம் நிறைய இருக்கிறது, என்னிடம் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி மணி அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்கள். எவ்வளோ நேரம் வேணாலும் நீங்கள் சொல்லலாம். அதன் பிறகு இது எடுத்துகிட்டு போயிட்டு மடித்து, அதாவது அந்த 1 ரூபாயும் ஏலக்காயும் கீழே விழுகாத மாதிரி அந்த பேப்பருக்குள்ளாரியே மடித்து உங்களுடைய பர்ஸில் வந்து வச்சுக்கோங்க. கணவருக்காக தான் இந்த பரிகாரத்தை செய்கிறீங்க அப்படிங்கும்போது அவருடைய பர்ஸில் வந்துட்டு இதை நீங்கள் வச்சுருங்க. உங்களுக்கும் வேணும் கணவருக்கும் வேணும் அப்படிங்கும்போது இது போல் 2 ரெடி பண்ணி ஆளுக்கு ஒன்று நீங்கள் பர்ஸில் வந்து வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் மாற்றணுங்கிற அவசியமே கிடையாது. ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். ஒரு மாதம் கழித்து இந்த ஏலக்காய் நீங்கள் கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. 1 ரூபாய் நாணயத்தை நீங்கள் மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. இந்த பேப்பரை நீங்கள் விளக்குலையோ மெழுகுவர்த்திலையோ காட்டி எரித்து இந்த சாம்பலை வந்துட்டு வெளியில் ஊதி விட்டுருங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த தாந்திரிக பரிகாரத்தை எல்லாருமே இன்றைய நாளில் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.